KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கமுங்க. 3/3/2024ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் 3 விற்பனை பதிவு இருக்குதுங்க. 2 லம்பாடியில் நல்ல குவாலிட்டியான காளைக்கன்றுகள் வந்திருக்குதுங்க. ஒரு 11 மாதம் இருக்கக்கூடிய தெளிவான ஒரு காங்கேயத்தில் நல்ல பெருங்கூட்டு உடம்புல ரெட்டநாடி உடம்புல நல்ல ஒரு ஃபோர்ஸான திமிரான ஒரு மயிலை காளைக்கன்று வந்திருக்குதுங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வண்டியிலேருந்து நம்ம முதலாவதாக இறக்கி இப்போ காமிக்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல கிளி மூஞ்சி மாதிரி இருக்கக்கூடிய நல்ல குவாலிட்டிலைங்க, கொம்பு தலையில் நல்ல ஒரு குதிரை குட்டியாட்டம் இருக்கக்கூடிய லம்பாடினா அந்த லம்பாடி உடம்புலையும் தாடக்குடி இல்லாமல் கைகால் ஏற்றத்துலைங்க அந்த ஃபஸ்ட்டு குவாலிட்டியான முகம் வேணும், அந்த ரகம் வேணும்னு கேட்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு தெளிவான ஒரு ஒயிட்டில் வரக்கூடிய சுழி சுத்தமான லம்பாடி காளைக்கண்ணுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் வந்து கர்நாடகாவை சேர்ந்த ப்ரீடுங்க. இதிலே வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே கிருஷ்ணகிரி ஏரியா லம்பாடி கன்றுகளும் இருக்குதுங்க. இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிலிருந்து மாறி போய் உங்களுக்கு அந்த ஹலிகரோட மிக்சிங்கில் நல்ல ஒரு குவாலிட்டியில் எடுத்து காமிக்க உடம்புல நல்ல குவாலிட்டிலையும் முகத்துலேயும் கும்புதலையிலும் குவாலிட்டியாக இருக்கக்கூடிய தெளிவான ஒயிட் கலரில் நல்லா மல்லிகைப்பூ வெண்மையாட்டு வரக்கூடிய சுழி சுத்தமான லம்பாடி காளை கன்றுங்க. இந்த கன்றுக்கு வயது அப்படிங்கிறது ஒரு 8 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குது. வண்டியில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப தூரம் கிட்டத்தட்ட ஒரு 310 320 கிலோமீட்டர் வந்து ட்ராவலில் வந்திருக்குதுங்க. வந்ததையும் நம்ம இறக்கி நம்ம வீடியோ எடுத்துருக்குறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கண்ணு கொஞ்சம் சோம்பலாக இருக்கிற மாதிரி தெரியும். இருந்தாலுமே நல்ல ஃபோர்ஸ்லேயும் அந்த ஒரு தோரணையில் நல்ல கழுத்து நீளமாக தாடகுடி இல்லாமல் நல்ல புறவேத்தத்துலேயும் நல்ல உருட்டு வாலில் சன்னத்துலேயும் கைகால் ஊக்கத்தில் நல்ல காலேத்தமான நல்ல சுழி சுத்தமான தெளிவான ஒரு ஒயிட்டில் மல்லிகைப்பூ மேட்டு வரக்கூடிய ஒயிட் லம்பாடி காளை கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இந்த கன்றுக்கு வயது 8 மாதம் இருக்குமுங்க. நல்ல ஒரு தோற்றம், நல்லா ஒட்டகச்சிவிங்கி மாதிரி தூக்கி பார்க்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு தோரணைங்க. கண்ணு நல்லா வாய் கடிச்சு தெளிவாக இருக்குதுங்க. கொண்டு வந்து நம்ம ஏற்கனவே வந்து பார்த்துட்டிங்கன்னா வீடியோ தவிடு அடத்தையும் எல்லாமே வச்சு எல்லாமே சாப்பிடுது, எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. படபடப்பும் நல்லா மிரட்டணும் அப்படின்னா நல்லா படபடப்பு இருக்குங்க. குவாலிட்டி அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த கொம்பு தலையில் கொம்பு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கலரில் வரும். உடம்பு வந்து உங்களுக்கு அந்த ஒயிட் அடிக்குங்க. அதே மாதிரி முகத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா கண்ணாமூலை எடுப்பாக நல்லா வந்து நெத்தி வந்து ரொம்ப புடப்பு இல்லாமல் இந்த கண்ணுக்கு இருக்கிற மாதிரி அழகான பொம்மை மாதிரி முகம் இருக்கக்கூடிய கண்ணுங்க. இதோட விற்பனை விலை 31,000 ரூபாய்ங்க. கண்ணுக்கு சற்று விலை அதிகம்னாலும் குவாலிட்டியில் இந்த கண்ணு இந்த மாதிரி கண்ணுகள் அதிக அளவில் கேட்குறாங்க. அதனால் நம்ம கொண்டு வந்து போடுறோமுங்க. வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நல்ல ஒரு 13 14 மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான பல்லு போடுறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு 8 மாதம் 9 மாதம் ஆகக்கூடிய அளவுக்கு நல்ல பெருவெட்டு மாடாக வரக்கூடிய மயிலை காளைக்கன்றுங்க. லம்பாடியில் வரக்கூடிய மயிலை காளைக்கன்று நல்ல புறவு ஏற்றமாகவும் இருக்குங்க. வண்டியில் வந்தங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டயர்டாக நிற்கிற மாதிரி இருக்குது. கண்ணு சுறுசுறுப்பில் நல்ல சுறுசுறுப்பும் இருக்குமுங்க. ஃபோர்ஸ்லேயும் நல்ல ஒரு முறைக்கிற தன்மை நல்ல தெளிவான சுறுசுறுப்பாகவும் இருக்குமுங்க. இந்த கண்ணுக்கு வயது ஒரு 13 மாதம் ஆகுங்க. பல்லு போடும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆள் உயரத்துக்கு மேலே தெளிவான ஒரு காளையாக வந்து சேர்ந்துருக்குங்க. இன்னும் காயே வந்து பார்த்திங்கன்னா முத்தாமல் இருக்கும். ஒரு சில கன்றுகளுக்கு வந்து இப்போ இந்த வளர்த்திக்கு இந்த உயரத்துக்கும் காய்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவில் பார்க்கும்போதே வந்து கண்ணுக்கு தெரிகிற அளவுக்கு தொங்குமுங்க. இந்த கண்ணுக்கு இன்னுமே பிஞ்சுங்க, எல்லாம் இலவார கன்று.
போனதையும் நீங்கள் காயடித்து காது வாட்டி ஒரு 2 மாதம் நிப்பாட்டி நீங்கள் வண்டி பழக்கத்துக்கு பழக்கிறதுக்கு தயாராக வேணும்னா இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. உயரம் அப்படிங்கிறது ஒரு 13.5 புடி இப்போவே இருக்குமுங்க. ஒரு 2 பல் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே ஆள் உயரத்துக்கு மேலே நல்ல ஒரு காளையை வந்து சேரக்கூடிய கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணுங்க. மயிலையில் வரக்கூடிய கைகால் ஊக்கமாக இருக்கக்கூடிய வால் இறக்கம் எல்லாமே வால் சன்னம் எல்லாமே இருக்கக்கூடிய அளவுக்கு தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல் குதிரை குட்டியாட்டு இருக்கக்கூடிய சுழி சுத்தமான மயிலை லம்பாடி காளை கண்ணுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது 43,000 ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வால் நல்லா சன்ன வாலில் உருட்டு வாலாக இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. இல்லை எப்பவும் போல் வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் நம்ம ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் அனுப்பிச்சி கொடுத்துட்றோமுங்க. நேற்றுக்கு முந்தின தினம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு இதே போல் இதை விட ஒரு 2 வயசு 3 மாதம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு லம்பாடி கன்று கொண்டு வந்து விற்றோமுங்க. நிறைய ஆஃபர் கேட்டிருந்தீங்க. இந்த கன்றும் அதே தரத்தில் இருக்குமுங்க. வீடியோவில் பார்க்குறதுக்கு நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே கன்று ரொம்ப பிடிக்குமுங்க. நல்லா நைஸ் குவாலிட்டியாக இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. வாய் கடிச்சு தெளிவாக இருக்குதுங்க. வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை 43,000 ரூபாய்ங்க. ஒரு 13 மாதம் இருக்கக்கூடிய நல்ல பெருவெட்டிலிங்க, நல்ல நீள உயரத்தில் வரக்கூடிய கன்றுங்க. மூணாவதாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நல்ல முரட்டு ரவுடி, நல்ல ஹெவி சைஸில் வரக்கூடிய நல்ல ரெட்டத்திமல் அமைப்பு, புறவேத்தம், வால் சன்னம், கொம்பு தலையிலையும் பூச்சிக்காலுக்கு ஏற்ற ஒரு கொம்பு தலையில் கண்ணாமூடியில் நந்தி சிலை மாதிரி இருக்கக்கூடிய தெளிவான சுழி சுத்தமான ரெட்டத்திமல் அமைப்பு, ரெட்டநாடி உடம்புல நல்ல படபடப்பாக ஃபோர்ஸாக தீ மாதிரி இருக்கக்கூடிய கன்று. காங்கேயம் இனத்தில் வரக்கூடிய மயிலை காளை கன்றுங்க. இந்த கன்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கண்ணன் சுழியோடு இருக்குதுங்க. அதாவது முக்கண்ணன் சுழி அப்படிங்கிறது கண்ணுக்கு நடுவில் இருக்குமுங்க. நெத்தியில் வந்து இருக்கக்கூடிய சுழி முக்கண்ணன் சுழி, கண்ணுக்கு நடுவில் இருந்தால் முக்கண்ணன் சுழி அப்படின்னு சொல்லுவாங்க. 2 சுழி இருந்தால் கழிப்புங்க. இந்த சுழிகள் தேடி வாங்குறவங்க ஃபோன் பண்ணிகிட்ருக்கிறீங்க. இன்றைக்கி நம்ம கிடச்சிருக்குது பதிவு நம்ம போடுறோமுங்க. முக்கண்ணன் சுழியோட நல்ல ஒரு ஜெய்ஜாண்டிக்காக இருக்கக்கூடிய ஹை குவாலிட்டியான ஒரு மயிலை காளை கன்றுங்க. கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது ஒரு 10 to 11 மாதம் இருக்குமுங்க. நல்ல படபடப்பு, நல்ல கொண்டித்தனமாக வேணும், நல்ல ஜல்லிக்கட்டுக்கு இருதாட்டத்துக்கு பழக்கிறதுக்கு ஒரு மீறின மாடு ஃபோர்ஸில் படபடப்பான கொண்டு ரவுடியாக வேணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த கன்று தேர்வு செய்யலாமுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 37,000 ரூபாய் வருதுங்க. நல்ல படபடப்பு, கொண்டித்தனத்துலேயும் நல்ல கொம்புதலையில் நந்து சிலையாட்டமும், உடம்புல கைகால் ஊக்கம், திமிழமைப்பு, அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நடுமுது நெரிசல் இல்லாமல் இந்த உடம்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வால் சன்னத்தில் கைகால் ஊக்கத்துலேங்க குழாம்புகள்னாலும் கருவிட்டி வெட்டி மாதிரி உருட்டி வச்ச மாதிரி தெளிவான குழாம்புகளோட கன்று வேணும்னு நினைக்கிறவங்க காங்கேய மனத்தில் நல்ல தெளிவான கன்று. ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கிற நண்பர்கள் நிறையா கேட்டுட்ருக்கிறீங்க. அதிக அளவில் நம்ம எல்லாத்துக்கும் வாட்ஸ்அப்பில் தனிப்பட்ட முறையில் அனுப்ப முடியாத காரணத்தில் வந்து விற்பனை பதிவு நம்ம போட்டிருக்கிறோமுங்க. பிடிக்கிறதே வந்து பார்த்துட்டிங்கன்னா புது இடத்துக்கெல்லாம் வந்து 2 பேர் சேர்ந்து தான் பிடிக்கணுமுங்க. வலுவான ஆள் வேணும். நல்ல போர்ஸில் இந்த மாதிரி கன்று எப்போவாவது ஒன்று தான் நம்மளுக்கு கிடைக்குதுங்க. 100ல் 1 2 தான் வருது. தற்போதைய சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா காங்கேயமான கன்றுகள் விற்பனைக்கு வரதே வந்து குறைவாயிருச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் கன்றுகள் வந்து தேடிட்டே இருக்கிறோம். கிடைக்கிற கன்றுகள்லாம் தெளிவான கன்றுகள்லாம் செலக்ட் பண்ணி கொண்டாந்து போடுறோமுங்க. இந்த 11 மாதமான சுழி சுத்தமான நந்து சிலை அமைப்பில் இருக்கக்கூடிய மயில ரவுடி காளைக்கன்று இதோட விற்பனை விலை 37,000 ரூபாய்ங்க. நம்ம போட்டிருக்கக்கூடிய பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் விலை நிலவரத்தை பற்றி ஏதாவது சரியாக தெரிஞ்சுக்கணும்னாலும் மற்ற விவரங்கள் ஏதாவது நம்ம சொல்ல தவறி இருந்தாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. அதே மாதிரி விலை நிலவரத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டா இன்றைக்கி நிறையா வந்து யூடியூப், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கால்நடை வியாபார பதிவு நிறைய போட்டுட்ருக்குறாங்க. அது போக வந்து அங்கங்கே இருக்கக்கூடிய மாட்டு சந்தைகளில் நீங்களும் போய் தேடி பாருங்கள். எங்கேயாவது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடுகள் வந்து அது என்னென்ன விலை நிலவரத்தில் விற்குதுன்னு தேடி பார்த்துட்டு நீங்கள் வாட்ஸ்அப்லேயோ இல்லை ஆன்லைன்லேயோ உங்களுக்கு யூடியூப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ நீங்கள் தேடி பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க. நம்ம போடுறது தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி கன்றுகள் கொண்டாந்து போடுறோமுங்க. 15,000த்துக்கு கன்று வேணும்னு கேட்குறவங்களுக்கு அந்த 15,000 20,000 விலையிலையும் கொண்டாந்து போடுறோம். நல்லா ஹை குவாலிட்டியாக வேணும், விலையை பற்றி நம்மளுக்கு பெருசாக வந்து ஆட்சி பண்ண இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அதுக்குண்டான விலையிலையும் நம்ம பதிவு போடுறோமுங்க. அதே மாதிரி குறிப்பாக ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்குமே வந்து சென்னை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் ஜாயிண்ட் வாடகையில் நம்ம டெலிவரி வாகன வசதி அனுப்பிச்சி கொடுத்துட்ருக்குறோமுங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படின்னா உங்கள் இடத்துலேருந்து நம்ம இடத்துலேருந்து உங்கள் இடத்துக்கு என்ன வாடகை தொகை வருதோ அதில் நீங்கள் பாதி வாடகையை மட்டும் கொடுத்தால் போதுமான அடிப்படையில் நம்ம ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறத அமைச்சு பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. எல்லா ஊர்களுக்குமே பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் ஒரு மாடு தான் வாங்குறீங்க, ஒரு கன்று தான் வாங்குறீங்கனாலும் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. வாடகை தொகை அப்படிங்கிறது நீங்கள் 10,000 ரூபாய் உங்கள் நம்ம இடத்துல உங்கள் இடத்துக்கு வரும் அப்படின்ட்டா உங்களுக்கு வெறும் 5,000 ரூபாய் தான் வரும் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம கொண்டாந்து இறக்கி கொடுத்துறோமுங்க. இந்த கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் பாதுகாப்பாக டெலிவரி நம்ம கொடுத்துட்ருக்குறோமுங்க. மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்க பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. நாளை ஒரு நல்ல பதிவுகளோடு வந்து சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.